வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ம்.
இன்றைக்கு வந்து அம்மாவும் சுஜியும் சேர்ந்து தான் இன்றைக்கு சமைக்க போயினோம். என்ன இன்றைக்கு செய்ய போகிறீங்க?
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு ஒரு இனிப்பான பலகாரம் சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
மோதம் வைக்க போகிறோம்.
இன்றைக்கு அதுவும் எள்ளில் தான் மோதகம் வைக்க போகிறோம். கூடுதலாக வந்து மோதகத்துக்கு பயறு தான் பயன்படுத்துறது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு வந்து எள்ளை வச்சு தான் இந்த மோதகம் செய்ய போகிறோம். அதோட நிறைய சத்தம், நல்ல சுவையான ம்
வெள்ளண்டாலே எல்லாருக்கும் தெரியும் என்ன எப்படி சத்தான பொருளுண்டு, நல்ல ஒரு ஆரோக்கியமான பொருள்னு சொல்லணும்.
ம்
நாங்கள் இன்றைக்கு அப்போ இன்றைக்கு எள்ளு மோதகம் செய்வோம் நம்ம.
செய்வோம். அதோட இந்த வெள்ளிக்கிழமையும் தானே எள்ளு மோதகம் செய்வோம் இன்றைக்கு நாங்கள்.
ஓ, அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அதுக்கு முதல் வந்து நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து வீடியோ பார்க்குறீங்க என்ன, அதை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள்.
அதான் நாங்கள் வந்து எள்ளு மோதகம் செய்ய போகிறோம். முதல் வந்து எள்ளை நாங்கள் நல்ல வடிவாக புடைச்செடுத்து நாங்கள் ஏன்னா அந்த தூசுகள் எல்லாம் இருக்குமெண்டு புடைச்செடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் கழுவ போகிறோம். எள்ளு வந்து 2-3 தரம் கழுவி எடுக்கணும். ஏன்னா மண் கழுவுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நாங்கள் எள்ளு பாகு செய்யக்க கூட சொல்லியிருந்தோம் நாங்களே என்ன மாதிரி இதை
ஓ,
கல் இருக்க வேண்டு.
கழுவி கல் இருக்குமெண்டு.
கூடுதலாக மண் இருக்கும் எள்ளுக்கு.
ஓ, மண் இருக்குது, இருக்கு மண்ணில் இருக்குது.
இப்போ நாங்கள் வடிவாக கழுவி அரிச்செடுக்க போகிறோம். முதல் கழுவி எடுப்போம். அதோட அந்த கழுவிக்கு வந்து மேலால் பாருங்க, அந்த சப்பி எள்ளுகள் எல்லாம்
சப்பி எல்லாம் இருக்குது. தண்ணியை பாருங்க என்ன இடத்துல வருது.
சப்பி எள்ளு வந்து மேலால் அப்படி மிதக்கும். அதை நாங்கள் வடித்து ஊற்றி விட்டால் அது வந்து வெளியில் போயிடும் எங்களுக்கு.
எள்ளுண்ட கயர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு,
இருக்கிற சப்பி எல்லாத்தையும் படிச்சு ஊற்ற போகிறோம் பாருங்க.
அவ்வளவும் சப்பியண்ணா.
அப்புறம் சப்பி தான் அடியில் இருக்கிற தான் நல்ல எள்ளு.
இல்லை, நாங்கள் இன்னொருக்கா கழுவி எடுப்போம்.
2 ரூபா கழுவு.
இது வந்து மண் அரிக்கஞ்சட்டி இஞ்சி பாருங்க,
ஆனால் மண்ணரிக்கஞ்சட்டி நாங்கள் வாங்கினதுக்கு இன்றைக்கு தான்
பாவிக்கிறோம்ண்ணா.
பாவிக்கிறோம் நாங்கள்.
இதே மாதிரி இந்த அலுமினியத்துலேயும் இருக்குது. இது மண்ணில் அரிக்க சட்டி.
இருக்குது.
இதில் போட்டு அரிக்க அந்த கல் மண்ணெல்லாம் அந்த இதுகளுக்குள்ளே இருக்குங்க.
அப்படியே தேங்கி நிற்கும். பின்ன நாங்கள் அதை வடிச்செடுக்கலாம்.
கொஞ்சம்
மற்றது இப்போ நிறைய பேருக்கு அரிக்கிறதே தெரியாதானே.
இதுபடியும் என்ன மாதிரி அரிக்கிறது.
ம்,
இப்போ அரிசியெல்லாம் மில்லில் கல் நீக்கி போட்டு தாரது அரிக்கிறது இல்லை.
அதுதான் மெல்லிலே இப்போ கல்லெல்லாம் நீக்கி போடுதானே அம்மா சொன்ன மாதிரி.
ஆனால் அந்த எங்களுக்கு வந்து சொல்லி அந்த யாழ்ப்பாணத்தில் வந்து எள்ளு அந்த கல் நீக்கி எடுக்கிற இடம் இருக்குதாமண்டே என்ன,
ஆ,
ஓ,
நாங்கள் அங்கே தூரம் தானே கொண்டு போய் இல்லாதபடியாக பாப்போம் இதுக்கு மண் இருக்குதாண்ட அரிச்சு பார்த்தா தெரியும் என்ன.
ம், பாருங்க, மரம் கொத்தி எப்படி மரத்தை கொத்தி கொண்டு இருக்கிறாருண்டு. எவ்வளோ வடிவாக இருக்குது என்ன?
ஆனால் என்ன எனக்கு பார்க்க சின்ன துளை வந்த மாதிரி இருக்கோ இல்லாட்டிக்கு துளைக்குள்ளாம் கொத்து தானே.
இல்லை இல்லை, துளைக்காங்க கொத்துது. ம்.
அது காஞ்ச மரம் தானே, பாலம்மா வெடிச்சிருக்கு தானே.
இங்கே பார்த்தீங்களா, அரிச்சு எடுக்க இவ்வளோ கல் வருதுண்டு. இதெல்லாம் சாப்பாடுக்குள்ளே போனால் பல்லே உடைஞ்சு ஓடும் கடிக்கக்குள்ள.
மோதகம் கிடைக்க பல்லு உடைஞ்சு போகும்.
ம்.
அதனால நாங்கள் 2-3 தரம் அரிச்சரித்து பார்க்க வேணும்.
வடிவாக அரிச்சு எடுக்கணும்,
இப்போ வந்து நல்ல வடிவாக கழுவின எள்ளை வந்து நாங்கள் தண்ணி வடிய வைக்கிறதுக்காக அப்படியே நீத்து பட்டிக்க போடுறோம். இப்படி தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே நாங்கள் உருளுக்கா போட்டு நல்ல வடிவாக அந்த தோலை வந்து நீக்கிறதுக்காக இடிக்கணுமோ.
இடிக்கணும். வெள்ளுப்பா செய்கிறதுக்கு மாதிரி தான் இடித்து வெள்ளையாக எடுக்கணும்.
அதே மாதிரி தான்.
வெள்ளை ஏன்னா தோல் இருந்தால் என்ன செய்யும், கசக்கும்.
கசக்கு.
டைப்பாக இருக்கும் போது
ம்.
இது கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் கருப்பு நிறமாகவே இருக்கும். ஏன்னா அந்த எள்ளு வந்து கருப்பு இல்லை தானே, அதனால
கயர் கயர் மாதிரி அந்த ஊறி
கோது இருக்க மட்டும் கருப்பாக தான் இருக்கும் அந்த
இருக்குமோ. இப்படி எங்களுக்கு தண்ணி வடியட்டுக்கும்.
தண்ணி வடியுது பார்த்தீங்களா?
நீதிப்படி என்னென்னா வேகமாக வடிஞ்சிடும்.
ம்.
நீதிப்படி இல்லாதவர்கள் இப்படி வடியக்கூடிய பாத்திரத்துக்கு போடலாம் நீங்கள் என்ன.
அரிதட்டுக்குள்ளே போட்டு வச்சாலும் வடியும்.
ஓ மடி போடுங்க இது
அரிதடுக்கையும் போடலாம். இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா உருளையெல்லாம் நல்லா வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே போட போகிறோம். நாங்கள் இந்த எள்ளு தோல் விளக்குறதுக்காக இப்படியே இடிக்க போகிறோம். இதே கூடுதலாக அந்த எள்ளு இடிக்கிறேன்னு சொல்கிறதில்ல, விளக்குறதுன்னு தான் சொல்கிறது.
ம். அதில் உள்ள தோலை நீக்கிறது தானே, அதுதான் பிளக்குறேன்னு சொல்கிறது.
இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக இடிக்க அந்த தோல் வந்து அப்படியே விளக்குப்பட்டுடும். பாருங்க, வெள்ளையாக வந்து ஒன்று இருக்குது பாருங்க ஒரு பக்கம்.
ம். இல்லைங்க, கையில் எடுத்து பார்ப்போம். இது பாருங்க, வெள்ளையாக வருது,
இந்த இடிபட்ட பக்கம் பாருங்க, நல்ல வெள்ளையாக வந்துட்டு இதை அப்படியே நாங்கள் இடித்து போட்டு சுலோக்கையோ இல்லாட்டிக்கு பெரிய தட்டு இதுக்கு போட்டு அப்படியே வெயிலுக்கு நாங்கள் காய வச்சு விட்டால் சரி. இப்போ வந்து எங்களுக்கு நல்லா வந்து எள்ளு வந்து இடி பட்டுடுது. தோலெல்லாம் நல்லா கலண்டு இருக்குது பாருங்க, இப்படி இருக்குதுண்டு. நல்லா தோல் கலண்டுட்டுங்க, இப்படி கசக்கி பார்க்க தெரியும். இது வந்து இந்த கருப்பு தோலை வந்து நாங்கள் காய வச்சுட்டு தான் புடைச்சா தான் போகும். அப்போ நாங்கள் இனி வந்து எடுத்து காய விடுவோம். இப்படி நாங்கள் நல்லா பரவி போட்டு விட்டால் காஞ்சிடும் எங்களுக்கு.
வாசம் வருது, நல்லெண்ணெய் வாசம் உப்பே வருது தானே.
இப்படி விட்டா பிரச்சனை இல்லை.
இடிபட்ட அதோட மயிலும் கத்துது.
ம்.
மயில் இந்த எள்ளுகளெல்லாம் விடாது தெரியுமா விதைச்சா?
அதுதானே.
முழுக்க வந்து சாப்பிட்ருவோம்.
மயில் இப்போ ஒன்றையும் விடுறது இல்லை. எள்ளும் சாப்பிடும், கச்சானையும் சாப்பிடும், நெல்லையும் சாப்பிடும், எல்லாத்தையும் சாப்பிடும், மிளகாயை சாப்பிடும், தக்காளி பழத்தை சாப்பிடும்.
கச்சானையும் விடுறாது. சில பேருக்கு இப்போ மயிலண்டா விருப்பமாக இருக்கும்.
ஓ,
இப்போ எங்களுக்கு வந்து
மயில் விருப்பம் இல்லை.
நடுக காணிக்குள்ளே நிற்கும். நான் இன்றைக்கு ஒருக்கா இந்த வீடியோவில் மயில் காட்டணும்னு நினச்சினா பார்ப்போம், இருந்தால் காட்டுவோம், நின்றா காட்டுவோம். என்ன?
நிற்கிது, கரெக்டாக நிற்குது, அந்த பக்கம் நிற்குது வாய்க்காலுக்கு பக்கம்.
பார்ப்போம் இருக்கா
இப்படியே நாங்கள் நல்ல வெயிலுக்கு காய விடுவோம். என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வெயிலுக்கு வச்சிருக்குது. இப்படியே காயட்டுக்கும் எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் காஞ்சாலே காணும்.
காணும். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லங்கால எங்களுக்கு காஞ்சி கொண்டு இருக்குது. நாங்கள் மோதக உள்ளுடனுக்கு வந்து தேங்காய் பூ திருகுறோம் பாருங்க. எள்ளு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓரளவு காஞ்சிட்டு நாங்கள் இப்படி கையால் அப்படி கசக்கி விட்டுட்டு புடைச்சி விடுவோம்.
அந்த மண்ணுக்கு வருது பார்த்தீங்களா அந்த தோலெல்லாம்
இப்படியே கொளிச்சு விடுறேன்னு சொல்கிறது. இப்படி கொளிச்சு தோல் பாருங்க, கருப்பு தோல் வருது முன்னுக்கு. இப்படியே நாங்கள் புடைச்சி எல்லா எள்ளுக்கும் தோலை வடிவாக புடைச்சி எடுத்து விடுவோம். எள்ளு நாங்கள் நல்ல வடிவாக புடைச்சி பாருங்கள் வெள்ளையாக எடுத்து வச்சிருக்கிறோம். இனி வந்து இந்த எள்ளை வந்து நாங்கள் அடுப்பு மூட்டி நல்ல வடிவாக வறுத்தெடுக்க அப்புறம் மோதகத்துக்கு வறுத்து தான் போட வேணும். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிகளான் வறுக்க போகிறோம். தாஜி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் புடைச்சி வச்சிருக்கிற எல்லாம் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் தொடர்ச்சியாக வறுக்க வேணும். என்ன
கருகாமல் வறுத்தெடுக்கணும். தொடர்ந்து வறுத்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா கருகி போடும். நாங்கள் வறுக்காம விட்டால்.
இதுதானே.
ஓ
மற்றது அடுப்பு வந்து ஆக கூடுதலாக எரியக்கூடாது.
ஓ கூடுதலாக இருக்கக்கூடாது.
என்ன
இப்போ பார்த்தால் இந்த எள்ளு எங்களுக்கு வறுபட்டு போச்சுன்னு நாங்கள் என்னென்னு பார்க்குறோன்னு சொன்னால் நாங்கள் கையால் எடுத்து பார்க்க எள்ளு அந்த மொறுமொறுப்பாக இருக்கும் எங்களுக்கு. கொஞ்சம் ஓ படித்து படித்து வறுபட்டு கொண்டு இருக்கும்.
வெடிக்குதானம்மா
படித்து வறுபட்டு நல்லா அந்த மொறுமொறுண்டு இருந்தோன்னா எள்ளு வறுபட்டு போச்சுன்னு நாங்கள் என்ன இறக்கலாம்.
ரக வண்டியா
ஓ
எள்ளு அப்படி வெடிக்குதுண்டு பாருங்க. கொஞ்சம்
இப்போ எள்ளு நல்லா வறுபட்டு போச்சுது. நாங்கள் இறக்கி வச்சுட்டு கிண்டி விடுவோம். கிண்டா விட்டால் கருகி போடும்.
இப்போ நாங்கள் மோதகத்துக்கு உள்ளுடன் சேர்க்க போகிறோம். முதல்ல சர்க்கரையை போட்டு காய்ச்சுவோம். தண்ணி விட தேவையில்லை இதுக்கு. நாங்கள் சர்க்கரையை போட்டு அகப்பையால் கிண்டி கொண்டிருக்கவே அது கரைஞ்சி போகும். சர்க்கரை வேண்டியக்குள்ளே நாங்கள் நல்ல சர்க்கரையாக பார்த்து வேண்ட வேணும். மண்ணுகள் கஞ்சல்கள் இல்லாமல் சர்க்கரையாக இருக்கணும். அதோட வேண்டினா அதுக்கு தண்ணி விட்டு காய்ச்சக்கூடாது. இதுக்கு தண்ணி விடாமல் தான் காய்ச்ச வேணும். அப்போ தண்ணி பருவமாக வந்தால் அது ஒன்றும் செய்யலை.
தண்ணி விட்டு காய்ச்சினா நல்லா தண்ணி பதமாக போடணும்.
அது மோதகத்துக்கு அதை எடுக்கல. அது அது பொங்கலுக்கு கண்டா எடுக்கலாம்.
சர்க்கரை எப்படி உருகி கொண்டு வருதானே?
இது மோதகத்துக்கு நாங்கள் தண்ணி விடாமல் தான் காய்ச்சணும். இப்போ பாருங்க, உருகி கொண்டு வந்துட்டுது.
சர்க்கரை வந்து நல்லா உருகிட்டுது பாருங்க. இந்த பருவம் உருகினாலே காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் 2 தேங்காய் அளவில் திருவி எடுத்துருக்கிறோம். அதுவும் வெள்ளை பூவாக திருவி எடுத்துருக்குது. அதையும் இதோடு சேர்க்க போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக சர்க்கரையோட கலந்து விட வேணும். எங்களுக்கு இந்த சர்க்கரையும் தேங்காய் பூ நல்ல வடிவாக சேர்ந்துட்டு பாருங்க. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் கருப்பு சர்க்கரையை எடுத்தால் உண்மையிலுமே அந்த நிறம் நல்ல கருப்பு நிறமாக காட்டும். இது நாங்கள் கொஞ்சம் அந்த நிறம் குறைவாக இருக்கே எங்களுக்கு.
நிறம் குறைவாக இருக்குது. சர்க்கரை நிறம் குறையுது.
ஓ, இதுக்கு சீனி போட தேவையில்லை. நாங்கள் சர்க்கரையே ஃபுல்லாகவே போட்டு செய்யலாம். சீனி சேர்க்க தேவையில்லை. சீனி வந்து அப்படியே போட்டால் கசிய வலிக்கிட்டோம். கசிஞ்சா வந்து உள்ளுடனால முதம் வடிக்க பார்க்கும் என்ன.
படிக்க
இப்போ வந்து நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற எள்ளையும் இதோட சேர்க்க போகிறோம். இப்படியே இனியும் நல்ல வடிவாக நாங்கள் சேர்த்து விடுவோம்.
உள்ளுடனே பாருங்க என்ன மாதிரி இருக்குதுன்னு இருக்காங்க.
ஆனால் இந்த உள்ளுடன் சேர்ந்த மோதகம் வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்குமே என்ன.
நல்ல
நல்லது, அதுதான் நான் சொல்ல வழி
அதை விட
டேஸ்டாக இருக்கும்.
நினைச்சேன் நான்.
நல்லபடி நாங்கள் போல இருக்கும்.
உள்ளுடனே சாப்பிடணும்.
மற்றது இப்போ காய வச்சு பேருந்து வறுத்து செய்கிற அந்த மோதகம் வந்து நாளைக்கும் நீங்கள் சும்மா வேணும் அப்படியே இப்போ அவிச்சிட்டு பழுதாகாமல் இருக்கும்.
ஓ ம் ஓ ஓ இது நாளைக்கும் பழுதாகாம இருக்கும். தேங்காய் பூ எல்லாம் சூடு அமைஞ்சிடுது தானே.
அவிஞ்சிட்டு தானே நல்லா. அதை விட நாங்கள் எல்லாம் நல்லா காய வச்சு இப்போ இந்த வறுத்து மேலே இருக்கிறோம்.
ஓ வறுத்து
அப்போ இந்த
ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம்.
ஓ ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், பயப்படாமல் வச்சுருக்கலாம்.
ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து உள்ளுடன் வந்து இப்போ பாருங்க ரெடி ஆயிட்டுது. நாங்கள் உள்ளுடன் செய்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி நாங்கள் இறக்குவோம். உள்ளுடன் நாங்கள் செய்து எடுத்துட்டோம். இப்போ மோதகம் அவிக்கிறதுக்காக இட்டலி பானைக்கு தண்ணி விட்டு நாங்கள் கொதிக்க வைக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மோதகத்துக்குரிய மாதான் குழைச்செடுக்க போகிறோம். இது வந்து பச்சரிசி மா எடுத்திருக்கிறோம் நாங்கள். இது வந்து நாங்கள் வந்து பச்சரிசியை வந்து நனைய போடாமல் திரிச்சு எடுத்து வச்சிருக்கிற மா தான் இது. இப்போ வந்து கூடுதலாக அப்படித்தான் நாங்கள் சாப்பாடுகளுக்கு எடுத்துக்கொள்வது. அது வந்து இடியப்பம் அவிக்கலாம், புட்டை வைக்கலாம், எல்லாமே செய்து கொள்ளலாம். பச்சை தண்ணியிலேயே செய்து கொள்ளலாம். சுடு தண்ணி தான் விட வேணும் இல்லை. இப்போவும் நாங்கள் வந்து பச்சை தண்ணிலாம் இந்த மோதகத்துக்குரிய மா குழைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பை வந்து நான் தண்ணியோடு சேர்க்க போகிறேன்.
இப்போ அப்படியே நல்ல வடிவாக கரைச்சி விட்டுட்டு இப்போ நாங்கள் தண்ணியை வந்து அளவளவாக விட வேணும். பச்சை தண்ணியன்னுட்டு கிணக்கவும் விடக்கூடாது, அளவளவாக விட்டு குழைப்போம் நாங்கள். இது வந்து நீங்கள் இடியப்பமாக எந்த பருவத்துக்கு குழைப்பீங்களோ அந்த பருவத்துக்கு குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்கோ.
இங்கே தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வரேன்.
மா வந்து மோதத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ நீங்கள் வறுத்த மாவில் செய்ய போகிறோன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து கொஞ்சமாக கோதுமை மா சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து தனியாகவே நாங்கள் அரிசி மா மட்டும்தான் சேர்த்துருக்கிறோம். இனி நாங்கள் மோதகம் பிடிக்க தொடங்குவோம். நாங்கள் இப்போ வந்து குழைச்ச மாவை அளவான உருண்டையாக எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே உருட்டி போட்டு தான் மோதகம் பிடிக்க வேணும்.
இந்த சிட்டி விளக்கு இந்த ஞாபகம் வருது இப்படி செய்கிறது. சில பேர் இந்த மாவிளக்கு செய்கிறது பார்த்துனீங்களே?
ஓ, இந்த மாவிலேயே விளக்கு செய்யணுமே என்ன?
ம்.
இதுக்குள்ளே வந்து நாங்கள் உள்ளுடன் வைக்க போகிறோம். அது எள்ளு உள்ளுடன். இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆக கூடுதலாகவும் வைக்கக்கூடாது, அளவாகவே வச்சுக்கொள்ள வேணும். இப்படியே நாங்கள் அமர்த்தி மூடி விடுவோம் பாருங்க.
கணக்கு அள்ளு வச்சாலும் வடிச்சு போடும் என்ன மோதகம்.
மற்றது இப்படி மூடை இல்லாமல் போயிடும் பேருந்து.
இதுதான் அளவான மோதகம். கோயிலில் எங்கே மோதகம் பிடிக்க பழகினீங்களோ அளவாக பிடிச்சிருக்கீங்களோ
ஆனால் இதுக்குள்ளே கோயிலில் பிடிச்சிருக்கிறேன், கூடுதலாக பிடிச்சிருக்காங்க கோயில்களில். ஆனால் ஆக கூட வச்சா நல்லா இருக்கும், ஆனால் மூடுபட இல்லாத அந்த மூடை இல்லாமல் போயிடும் பேருந்து வடிக்கும்.
வடிக்கும் டக்குண்டு.
பாருங்க, பின்னுக்கெல்லாம் ஒரு வடிப்பும் இல்லை, அப்படி இருக்குன்னு. இப்படியே நாங்கள் செய்தெடுப்போமே.
ஓ,
நாங்கள் ஒரு தரம் அவிய விடக்கூடிய அளவுக்கு மோதகம் பிடிச்செடுத்துட்டோம். இப்போ அவிய விடப்புறோம். அவிய விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு துணியை நாங்கள் கீழே இட்டலி பானைக்கு போட்டுட்டு தான் அவிய விட போகிறோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா அப்போ தான் நடுக்கேக்க வந்து ஒட்டாது. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு. இப்போ வந்து நாங்கள் இப்படி ஒரு துணியை வந்து இப்படி போடுவோம்.
நல்ல ஒரு அந்த சாயம் போகாத நல்ல நூல் துணியண்டா நல்ல மேன.
ஓ, சில பேர் இப்படி புட்டும் அவிச்சு கொள்வது, நீத்துப்பட்டி பாவிக்காமல் இப்படி துணிக்கே அவிச்சு கொள்வது.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் மோதகங்களை அடுக்கி விட போகிறோம். பாருங்க, அந்த துணியால் இப்படி அந்த வெக்கப்பட
ம் ம்
அந்த சரியான வெக்க வருது. இப்படியே நாங்கள் துணியை இப்படி மூடி விட்டுட்டு இட்டலி பானை மூடியை மூடி விடுவோம். இனி அடுப்பு எரிச்சா சரி எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் அவிஞ்சிட்டு தாண்டு.
ஆவி அடிக்குதா?
ஓ, எப்படி இருக்குன்னு வேறு அவிஞ்சோன்னு அப்படியே நிறம் மாறிட்டு வேறு.
ம்
இப்படியே நாங்கள் எடுப்போம்.
இறக்குறதுக்கெல்லாம் சுகம் என்ன அப்படி துணியில் வச்சா?
ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
ஒரு மோதகம் கூட உடையில வடிக்கவும் இல்லை பாருங்க.
உடையல.
அதை விட கொஞ்சமும் நாங்கள் இதுக்கு எண்ணெய் பாவிக்க இல்லை. நாங்கள் வறுத்த மாவில் சில இடங்கள்ல நான் பார்த்துருக்குறேன் எண்ணெய் தொட்டு பிடிப்பினா. இதில் வந்து நாங்களும் ஒரு கொஞ்சமும் எண்ணெய் பாவிக்க இல்லை. சுட சுட நல்ல ஒரு மோதகம் ரெடி ஆயிட்டுது என்ன.
சத்தான மோதகம் மட்டும் சொல்லணும்.
இப்போ வந்து நாங்கள் மிச்ச மோதகத்தையும் அவைய வைப்போமோ.
ஐயோ இப்போ என்ன இப்போ நாங்கள் மோதகமெல்லாம் அவிச்சு எடுத்தாச்சு. என்ன அவிச்சு எடுக்க எல்லாம் இருட்டு போட்டுட்டு தானே. அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் தானே.
ஓ,
அம்மாவும் நானும் தங்கச்சியும் சுஜியும்.
அதோட பிள்ளையார் மோதகம் பிடிக்க வந்து காட்டையில் என்ன பாருங்க.
ம் பிள்ளையார் மோதகம் எனக்கம்மா பிள்ளையார் மோதகம்.
ஓ, நீ பிள்ளையார் அது.
பிள்ளையார் மோதகம் எனக்கு வேண்டாம், இது கணக்கு கிடக்குது. நான் இதை வச்சுட்டு சின்ன மோதகம் சாப்பிட போகிறேன்.
ம்.
தம்பிக்கு பெரிய மோதகம் பிடிக்கும்.
அவர் வடிவா சாப்பிட்டுட்டார். நான் இதுல இருக்கே இல்லையா?
இப்போ வீடியோவுக்கு வர மாட்டாரா?
சரி, சாப்பிட்டு பாருங்க எல்லாரும். அதோட டீயும்
டீ மாற்றி வச்சிருக்கிறான்.
அதுவும் பசுப்பால் என்ன எள்ளு மோதகம்.
எள்ளு மோதகம் மே எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த கிறுக்கு கிறுக்குன்னு கடி வருது. உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்குண்ணே.
உண்மையா நல்லா இருக்கு.
பயறு போடுற மோதத்தை விட எள்ளு மோதம்
எள்ளு மோதகம் டேஸ்ட்.
நல்ல சுவையாம்மா, உண்மையாக தான்
நல்ல சுவை.
இதை பொரிச்சும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பொரிச்சு போட்டு பொரிச்சு
ம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
எடுத்துக்கொள்ளலாம்.
பயர் மொத்தத்துக்கே முள்ளு போடுறது தானே.
எள்ளு சாதம் கலக்கிறதான்
கிடக்குற கோயில் எடுக்கணும். சில பேர் அந்த எள்ளு மோதமாக வைக்கிற குறையாது.
விலை எள்ளு விலை கூட இல்லைம்மா, பயரும் விலை கூட தான்.
கூட வேணும். ம்
பயறு பொலிவாக இருக்கும்.
இது வந்து பொலிவாக இருக்கும். இது வந்து உடனே டக்குன்னு சாப்பிடலாம். வடிவா சப்பி ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிடலாம். இது பயிறு மோதகம் கலர்ந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம். என்ன
எப்படி இருக்கு?
நல்ல எல்லாம் நல்லா இருக்கு.
எள்ளு பாவம் அப்படி தானே ஃப்ரீயாக சாப்பிடலாம்.
ஆனால் இது வந்து ஒரு மோதகம் ஒரு டீயும் காணும்.
ஒரு மொதல் ஒரு டீயும் காணும் படிவா.
உண்மையாக தான்.
ஒரு நேரம் சாப்பாட்டை கவ பண்ணும் போல உனக்கு.
ஒன்று காணாது, ரெண்டு மொதல் ஒரு டீயும் காணும்.
அவருக்கு ரெண்டு, எங்களுக்கு ஒன்று.
எங்களை கொண்டு வரணும்.
நல்லா இருக்கு என்னம்மா?
உண்மையா
இரவு சாப்பாடு வேண்டாம் எனக்கு.
எனக்கும் வேண்டாம்.
இப்போ என்ன நினைக்கிறேன், அந்த குடம் மாதிரி இருக்கு பிள்ளையார் மோதகம். ஒவ்வொரு டிசைனில் செய்து கொள்ளலாம் பிள்ளையார் மோதகம்.
ஓ
வேணாம்.
கோயிலில் வைக்கிறோன்னா பிள்ளையார் முகத்தோட வச்சுருந்தோம்.
மற்றது ரகல் ஹாய் சொல்லையிலேன்னு சொல்லி கொண்டு வந்தவன்
ஓ காய் சொல்லலைன்னு சொன்னவேல் அவன் பேர் வந்து அதில் சஜி என்ன கோபின்னு இருந்தது என்ன.
கோபி ம்
அவளுக்கு காய் சொல்கிறோம்.
சசி கோபி அப்படி தான் இருந்தது.
உண்மையிலேயே தான்
ஹாய் சொல்லலைன்னு நிறைய நிறைய வீடியோவில் சொல்லி கொண்டு இருந்தது.
நிறைய கமெண்ட்ஸில் வந்து போட்டிருந்தவர் காய் சொல்லலைன்னு. இன்றைக்கு அவளுக்கு காய் சொல்லியிருக்கு காய் என்ன.
ஹாய். ம்
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இந்த எள்ளு மோதகம் வந்து நல்ல ஒரு சுவையான நல்ல ஒரு சத்தான மோதகம்னு தான் சொல்லணும்.
சொல்லணும்.
நீங்களும் வந்து உங்களோட வீடுகளில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க.
ம்
நல்ல ஒரு சத்தான மோதகம், அதால நாங்கள் சொல்கிறோம் என்ன. நல்ல ஆரோக்கியம் வாய்ந்த ஒரு மோதகம்.
ஆரம்பிக்கும்.
நீங்களும் இப்படி செய்து பாருங்க,
வெளியில் வந்து நிறைய சாப்பாடு செய்யலாம் என்றது நாங்களே இதையும் செய்து காட்டினது.
செய்யலாம்.
வேறையும் நிறைய சாப்பாடுகள் செய்யலாம். தொடர்ந்து வர காணொலிகளில் நாங்கள் என்ன வேறு வேறு சாப்பாடுகளும் செய்து காட்டுறோம்.
வெறும். அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.